வணக்கம். NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை தாம்பரத்தில் சதன் ரயில்வே பென்சனர் சமாஜியத்தின் சார்பாக 49ஆம் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் தலைவர் ரத்தினசாமி அவர்களும் செயலாளர் ஜேம்ஸ் அவர்களும் பொருளாளர் பத்ரி நாராயணன் இவர்களின் தலைமையில் சிறப்பாக நடைபெற்ற இந்நிகழ்வின் சிறப்பு அழைப்பாளராக பழனிவேல் ரமேஷ், சந்திரதாஸ், பிரான்ஸ் உதயசங்கர், சுப்பிரமணியன் செல்வன், ரவிக்குமார் இவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவை சிறப்பாக ஜேம்ஸ் அவர்களும் விஜயன் அவர்களும் நடத்தினர். இந்நிகழ்வில் பார்த்தசாரதி அவர்களும் கலந்து கொண்டார். விழாவின் முடிவில் அறுசுவை உணவுடன் சிறப்பாக இனிதே நிறைவு பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி ராஜா.
ரிட்டையர் ஆனால் அவங்களுக்கு அந்த வருஷத்துக்கு ஒர்க் பண்ண, கடைசி வருஷம் ஒர்க் பண்ணதுக்கு இன்க்ரிமெண்ட் கிடையாது. ஆனால் சட்டப்படி பார்த்தாக்க 365 நாள் அல்லது 364 நாள் ஒர்க் பண்ணிட்டாலே ஒரு இன்க்ரிமெண்ட் தரணும். அதை இன்க்ரிமெண்ட் தரலை. அதுக்கப்புறம் வந்து இதை பல இடங்களில் கோரிக்கை வச்சு நிறைவேறல. அப்புறம் சென்னையை சேர்ந்த மத்திய அரசு அதிகாரி ஒருவர் ஐயம்பெருமாள் என்பவர் சென்னையில் நம்ம கேட்டில் ஒரு கேஸ் போட்டார். அந்த கேஸில் வந்து அவர் வெற்றியடைந்தார். மத்திய அரசாங்கமானது ஹைகோர்ட்டில் அப்பீல் செய்தது. இந்த அப்பீலில் சென்னை மரியாதைக்குரிய நீதிபதி அவர்கள் சென்னை ஹைகோர்ட்டில் இந்த 366 நாள் வேலை செஞ்சுட்டாலே இன்க்ரிமெண்ட் தரணும், அப்படி இன்க்ரிமெண்ட் நீங்கள் தராமல் இருந்தால் அது வந்து அவருக்கு தரக்கூடிய ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி கருதப்படும் சொல்லி சென்னை ஹைகோர்ட் 2017 ஒரு ஹிஸ்டாரிக் ஜட்ஜ்மெண்ட் சொல்வார்கள், வரலாற்றுக்கு பெருமைக்குரிய தீர்ப்பு வழங்கியது. அதன்படி மத்திய அரசின் கீழ் பணிபுரியும்
இருக்கின்றேன் என்று தென்னக ரயில்வேயில் பணியாற்றினாலும் இன்று வழக்கறிஞராக தன்னை பதிவு செய்து கொண்டு ரயில்வே தொழிலாளர்கள் குறைத்து இருக்க ஒரு ஆசானாக நமக்கெல்லாம் இருக்கின்றார் ஐயா ரமேஷ் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, எந்த வழக்காலும் சந்திக்க அவர் தயார், அதற்கு நாம் தயாராக இருக்கணும்னு சொல்லி அவரை கௌரவிக்க மரியாதைக்குரிய திரு ராகவன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
சார் அப்படியே பாருங்க சார். சார் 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 எப்படி திரும்புங்க.
நன்றி. தொடர்ந்து SRPS Tambaram கிளையின் அன்பு அழைப்பினை ஏற்று வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய சந்திரதாஸ் கிறிஸ்தவ கல்லூரியுடைய ப்ரொஃபஸர் அவர்களை நம்முடைய உரையாற்ற அன்போடு அவர்களை மேடைக்கு பேச அன்போடு அழைக்கிறோம். அவர் ஒரு அவசரமாக கூட்டத்திற்கு செல்ல வேண்டியிருப்பதால் நல்ல ஒரு கருத்துக்களை நம்மோடு வழங்க இருக்கிற அன்பு தம்பி மிகவும் சுறுசுறுப்பானவர். யார் எந்த உதவி கேட்டாலும் செய்து முடிக்கின்ற அருமைக்குரிய சகோதரர் தான் தமிழ் செல்வன் என்பதை பாசத்தோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
எல்லோருக்கும் காலை வணக்கம். ஏன்னா இங்கே இந்த ரூம் கொடுத்தாங்கலாம் சொன்னாங்க. ஏன்னா இந்த ரூமை உருவாக்குனவர் இங்கே இருக்கிறாரு. எனக்கு ப்ரப்போஸ் பண்ணவர் அவர் தான். இவரை உதவி செயலாளராக இருக்கணும்னு சொல்லிட்டு ப்ரப்போஸ் பண்ணவர் என்னுடைய முன்னாள் செயலாளர் திரு சையத் ஹாரூன் அவர்கள். அதை பொதுச் செயலாளர் ரெக்கமெண்ட் பண்ணவரும் இருக்கார் உதயசங்கர் சார். அவரோட பீரியட்ல தான் நான் முதல் முதலாக உதவி செயலாளராக நியமிக்கப்பட்டேன் வேளச்சேரி பகுதியில்.
ஸ்டால் இருந்தது பிட்வீன் பிளாட்ஃபார்ம் 1 and 2. அங்கே தான் இட்லியும் சாம்பாரும் சாப்பிடுவேன், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அது இடிச்சுட்டாங்க. இங்கே வரும்போதெல்லாம் அது ஒரு நினைவுகள். இந்த ரூமில் நான் வரும்போது, நான் சென்னை கோட்டத்தில் பதவி இருக்கும்போது இந்த ரூமில் வந்து இந்த தாம்பரம் ஜெனரல் பிரான்ச் கிளையினுடைய கூட்டங்களை இங்கு பேசுவது உண்டு. அந்த நினைவுகள் தான் இப்பொழுது எனக்கு வருகின்றது. இந்த யூனியன் ஆஃபீஸ் வந்து சூப்பர் யூனியன் ஆஃபீஸுங்க. நான் எவ்வளோ யூனியன் ஆஃபீஸ் போயிருக்கிறேன், இந்த மாதிரி அமைப்பு கிடைக்காது. திரு ரத்னசாமி அவர்கள் கடந்த ஆண்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணார்.
எங்களுடைய பாசத்திற்குரிய அருமை சகோதரர் ஜோனல் செக்ரட்டரி திரு டி.சி. உதயசங்கர் அவர்களை நல்ல பல கருத்துக்களை வழங்குவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தினம் தினம் மோடிக்கு எல்லா லெட்டர்ஸும் அனுப்பிச்சுட்டு இருக்கார். உடனுக்குடன் அவர் பார்க்குற அளவுக்கு ரயில்வே மினிஸ்டருக்கு அனுப்புகிறாரு, ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கு அனுப்புகிறார். அப்படிப்பட்ட தகுதியும் திறமையும் வாய்ந்தவர் தான் உங்கள் எங்கள் டி.சி. உதயசங்கர் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு முன்பாக எங்களோடு பல ஆண்டுகள் பயணித்த பாசத்திற்குரிய அருமை சகோதரர், தாம்பரம் கிளையினுடைய முன்னாள் செயலாளர் அன்பு நண்பர் சையத் ஆரூன் அவர்களை பேச அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லா புகழும் இறைவனுக்கே. பணி ஓய்வு பெற்று இங்கே வருகை புரிந்த
வயதை கடந்த அன்பு சகோதரர்களை கௌரவிக்கிற நிகழ்ச்சியை தொடர்ந்து உங்களுக்கு சாப்பிட போலமாக மரியாதைக்குரிய SK Natarajan sir please. Narayan அவர்களை டி.சி. உதயசங்கர் அவர்கள் கௌரவிக்கின்றார். ஸ்ரீராமுலு அவர்களை சையத் ஆரூன் அவர்கள் கௌரவிக்கின்றார்கள்.
சார் இங்க பாருங்க சார்.
ராமகிருஷ்ணன் அவர்களை திரு பார்த்தசாரதி அவர்கள்.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
திரு வில்லியம்ஸ் அவர்களை நல்லதம்பி அவர்கள் கௌரவிக்கின்றார்கள். சார் வில்லியம்ஸ் சார் 17ஆம் தேதி நாமெல்லாம் டென்ஷன் இல்லாமல் இருக்கிறோன்னு தான் பென்ஷன் தராங்க. அந்த பென்ஷனர் தினத்தை எங்களுடைய கிளையின் சார்பிலே பெரம்பூரில் கீழையிறால் நாடார் கல்யாண மண்டபம், கீழையிறால் கம்பவார் கல்யாண மண்டபத்தில் செவ்வாய்க்கிழமை நாங்கள் நடத்துகிறோம். அதில் ரயில்வே உயர் அதிகாரிகள், டாக்டர்கள் எல்லாம் கலந்துக்கிறாங்க. நிறைய மீடியாலாம் வராங்க. நாங்கள் கிளையினுடைய நிர்வாகிகள் மட்டும்தான் அனுமதி கொடுத்துருக்கோம். ஏன்னா ஏற்கனவே 400 பேர் வராங்க. இருந்தாலும் அனைவருடைய அன்பும் பண்பும் பாசமும் எங்களுக்கும் தேவை என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். சதர்ன் ரயில்வே பென்ஷனர் சமாஜ் வாழ்க, பிபிஎஸ் வாழ்க, பாரத் பென்ஷனர் சமாஜ் வாழ்க, National Federation of Railway Pensioners வாழ்க என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பினை வழங்கிய தாம்பரம் கிளையினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை நிறைவு செய்கிறோம். நன்றி, நன்றி.
தாம்பரத்தில் இந்த SRPS pension சங்கம் இன்று 49வது ஆண்டு விழாவை கொண்டாடுகிறோம். இந்த 49 ஆண்டுகளும் தொழிலாளர்களுக்காக, அதுவும் ஓடும் தொழிலாளர்கள் மற்றும் ஒர்க்ஷாப்பில் உள்ள தொழிலாளர்கள், தாம்பரம் ஏரியாவில் உள்ள எல்லா டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த தொழிலாளர்களும் இதில் மெம்பராக இருக்கிறார்கள். 49 வருடம் என்று சொன்னால் இது எங்களுடைய முன்னோடிகள் ஆரம்பித்து வைத்தது. அந்த ஆரம்பித்து வைத்து 40 வருடங்களாக பல தலைவர்கள், பல செயலாளர்கள் எல்லாம் இருந்தாங்க. ஆனால் தொழிலாளர்கள் மட்டும் மாறிக்கொண்டே வருவார்கள். அந்த அதோடு சேர்ந்து காலத்துக்கு ஏற்றபடி தலைவர்களும் மாறி இந்த நிலைக்கு நாங்களும் அந்த தலைவராகவும் செக்ரட்டரியாகவும் நானும் திரு ஜேம்ஸ் அவர்களும் இருக்கிறார்கள். இப்பொழுது இந்த சங்கத்தின் நம்ம விரிவடை செய்து இன்னும் அதிகமாக வளர்ச்சி அடைந்திருக்கிறோம். எல்லா டிபார்ட்மெண்ட் ஆளுகளும் திருப்பியும் நம்ம நிறைய பேர் சேர்ந்திருக்காங்க. எங்களுடைய நாங்கள் செய்யற வேலையை பார்த்து மதிப்பளித்து அவங்களுடைய குறைகளை நாங்கள் தீர்த்து வைக்கிறோங்கிற அந்த தொழிலாளருக்கு நம்பிக்கை எங்கள் மேல் இருப்பதனால் புதிதாக ரிட்டையர் ஆகிறவங்க எங்கள்கிட்ட வந்து சேர்றாங்க. அப்படி அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்து கொடுத்து அவங்களுடைய குறைகளை தீர்க்கணுங்கிறது எங்களுடைய ஒரே ஆசை. இது எந்த விதமான லாப நோக்குமின்றி வெறும் சர்வீஸ்ங்கிற முறையில் இதை செய்து வருகிறோம். இதை தொடர்ந்து எங்களையும் தொடர்ந்து இது இன்னும் அது கண்டினியூ ஆகும். எங்களுடைய காலத்துக்கு பின்னும் இந்த சங்கம் இதுபோல சிறப்பாக செயல்படும் என்று இதை நாங்கள் வளர்த்து கொண்டு வருகிறோம்.
சார், இன்னைக்கு என்ன தீர்மானம் என்ன எடுத்துருக்கீங்க? ஏதாவது முடிவு எடுத்துருக்கீங்களா சார் இந்த மீட்டிங்கில்?
மீட்டிங்ல எடுத்த டிசிஷன் வந்து இந்த நிறைய ரயில்வே இந்த குறைகள் இருக்குது. இன்கிரிமெண்ட் 30 வருஷம் 30ஆம் தேதி ஜூன் 30 ரிட்டையர் ஆனவங்களுக்கெல்லாம் ஒரு இன்கிரிமெண்ட் கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறோம். டொனேஷன் இன்கிரிமெண்ட் அதுக்காக போராடுகிறோம். கம்யூட்டேஷன் வந்து 12 வருஷத்துக்கு அப்புறம் பணத்தை திருப்பி கொடுக்கணுங்க எதிர்பார்க்கிறோம். அதுபோல 18 வருஷம் 18 மாதங்களாக பிடித்து வைக்கப்பட்டிருக்கிற அந்த டிஏ அரியர்ஸ் எங்களுக்கு உடனே கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டங்கள் எல்லாம் நாங்களும் எங்களுடைய தலைமை கழகமான தலைமை தொழிற்சங்கமான பென்ஷன் சங்கமான SRPS சோனல் அவங்களும் சேர்ந்து நாங்கள் போராடி கொண்டு வருகிறோம். இதில் வெற்றி காணும் என நம்பிக்கையுடன் இருக்கிறோம்.
ஆண்டுதோறும் வந்து உங்களுடைய எண்ணிக்கை வந்து எப்படி இருக்கு? ஆளுங்க என்ன சப்போர்ட் பண்றாங்க உங்களுக்கு உங்க அமைப்பு சார்பாக?
தாம்பரத்துல எங்களுடைய நாளடைவுக்கு நாங்கள் வளர்ந்துக்கிட்டே வரோம். ஒவ்வொரு மாசமும் ரயில்வேலேருந்து ரிட்டையர் ஆகிறவங்க இருக்காங்க. அவங்கள நாங்கள் வந்து அவங்க அங்க ரிட்டையர் அங்க யூனியன்ல எல்லாம் இருப்பாங்க. அது முடிஞ்ச உடனே அடுத்தது உடனே வந்து ரயில்வே பென்ஷன் யூனியன்ல அவங்க எல்லாம் சேர்ந்துருவாங்க. அதனால எங்க வயதானவர்கள் அப்படியே மறைந்து கொண்டிருந்தாலும் புதிதாக புது ரத்தம் வந்து வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால இது எந்த இது வளர்ந்து கொண்டே இருக்கும்.
தமிழக அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா உங்களோட அமைப்பு?
எங்களுக்கு மத்திய அரசு சேர்ந்தா இருப்பதனால தமிழக அரசு ஒண்ணு எங்களுக்கு எதுவுமே நாங்க அவங்கள்ட்ட எதையும் எதிர்பார்க்கிற மாதிரி இல்லை. அவங்களால எதுவும் செய்யவும் முடியாது. ஏன்னா மத்திய அரசு கண்ட்ரோல் நாங்க இருக்கிறோம்.
நம்ம கோரிக்கை என்ன மத்திய அரசு சொல்லிட்டீங்களா?
அதான் சொல்லிட்டோம்.
பெயர் சார், உங்க பேர்?
என் பேர் ரத்தினசாமி, தாம்பரம் SRPS பிராஞ்சில் பிரசிடண்டா இருக்கிறேன்.
நான் SRPS செயலாளராக 10 ஆண்டுகளாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். தாம்பரம் பகுதி மக்களுக்கு எங்களால் முடிந்த பென்ஷனர்களுக்கு, அதாவது ஓய்வு பெற்றவர்களுக்கு எங்களால் முடிந்த அளவு பிரச்சனைகளை மிகவும் லாபமாக தீர்த்து வைத்து அவருடைய வாழ்க்கையில் ஒளி விளக்கை ஏற்றிட முயற்சிக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் முதல் சனிக்கிழமை அன்று எங்களுடைய சங்கத்தினுடைய மாதாந்திர கூட்டமும் ஆண்டுக்கு ஒரு முறை ஆண்டு விழாவும் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருத்தர் தாம்பரம் பகுதியில் loco pilot, guards, open line staff, car shed staff அப்படி அனைத்து ரயில்வே தொழிலாளர்களும் பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு எங்களோடு இணைந்து கொள்வார்கள். தற்சமயம் 250 மெம்பர்ஸ், 250 பேர் பென்ஷனர் இருக்கிறாங்க. நாளடைவில் இது கூடிக்கொண்டே போகும். மிகுந்த சிறந்த முறையில் தாம்பரம் பகுதியில் பென்ஷனர் அசோசியேஷன் என்றாலே எங்களுடைய பென்ஷன் அசோசியேஷன் SRPS தான். அந்த அளவுக்கு மிக பிரபலியமாகவும் மக்கள் எந்த லாப நோக்கம் இல்லாமல், எந்த காசு எதுவும் எந்த இதுவும் எதிர்பார்க்காமல், முக்கியமாக நான் எங்களுடைய உழைப்பே தாரக மந்திரம் என்று சொல்லி 24 மணி நேரமும் அவர்களுக்காக ஓய்வு பெற்ற மக்களுக்கு, ஓய்வு பெற்ற ஊழியர், ரயில்வே ஊழியர்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். அதில் பணி இன்னும் தொடரும். இல்லை, இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. புதிதாக வந்தவர்களும் எங்களை ஆதரவு கொடுக்கின்றார்கள். இந்த சங்கம் மேற்கொண்டு நல்ல முறையில் இதுவாகவும் என்று சொல்லி என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய பெயர் CPA James.
என்ன பொறுப்பு?
நான் வந்து இந்த தாம்பர கிளையினுடைய செயலாளர்.
செயலாளர்.